சாம் பி செல்லத்துரை அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
பணம் தீமை என்று சொல்வது தவறு. ஏனென்றால் பண ஆசைதான் எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. பணம் உங்களுக்கு உதவும். கர்த்தர் ஐஸ்வர்யத்தை தருகிறவர், உங்களை ஆசீர்வதிக்கிறவர், உங்களை நடத்துகிறவர். அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார். உங்களையும் அப்படி வைக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். மறுபடியுமாக தேவனுடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த பல வாரங்களாக பொருளாதார செழிப்பை குறித்து இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் நான் போதித்து வருகிறேன். இந்த போதனைகளை பல்வேறு பகுதிகளாக வழங்க இருக்கிறேன் என்பதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இதன் முதல் பகுதியை ஏற்கனவே நாம் பார்த்து முடித்திருக்கிறோம். இந்த முதல் பகுதி என்னவென்றால், பொருளாதார செழிப்பு நம்மை குறித்த தேவனுடைய சித்தமாகவும் விருப்பமாயும் இருக்கிறது என்பதை குறித்தது தான் முதல் பகுதி. இப்பொழுது இரண்டாவது பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த இரண்டாவது பகுதி பொருளாதாரத்தை குறித்து மக்கள் நம்பும் பொய்கள் என்பதை குறித்த ஒரு பகுதி. ஏற்கனவே மூன்று பொய்களை குறித்து நான் எடுத்து சொன்னேன். பொருளாதாரத்தை குறித்து மக்கள் நம்பும் மூன்று பொய்கள். முதலாவது பொய் என்ன? மணி is unimportant. பணம் முக்கியமே அல்ல என்கிற ஒரு பொய். முக்கியமே அல்ல என்கிறது உண்மையா? அருமையானவர்களே, இப்படி ஒரு தத்துவத்தை நம்ம வாழ்க்கையில் உடையவர்களாக இருந்தோம் என்றால் முக்கியமே இல்லைன்னு நினைக்கிறத நாம் ஒருபோதும் அதுக்காக உழைக்கவோ அதற்காக நாம் எதிர்பார்க்கவோ விசுவாசிக்கவோ செய்ய போகிறது கிடையாது. ஆகவே முக்கியமில்லைன்னு நினைக்கிறத நாம் வாழ்க்கையில் முக்கியமற்றதாக்கி விடுகிறோம். முக்கியமற்றதாக ஆகி விடுகிறது. அது பிறகு பார்த்தா அதுதான் முக்கியமாக இருக்குது. பிறகு செலவு வருது, தேவைகள் வருகிறது, விரக்தி வருகிறது, அதனால் கோபம் வருகிறது, எரிச்சல் வருகிறது, அதனால் ஏமாற்றம் உண்டாகிறது, இருக்கிறவர்களை பார்த்து பொறாமை கொள்கிற எண்ணங்கள் உண்டாகிறது. பணம் முக்கியமல்ல என்று வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் நாம் நினைத்து விடும்போது, அதே நம்முடைய வாழ்க்கையின் தத்துவமாக அமைத்து கொண்டு அப்படியே போகும்போது வாழ்க்கையில் பின்னாலே ஏமாற்றம் தான் மிஞ்சுகிறது. இதெல்லாம் எடுத்து காண்பித்தேன். ரெண்டாவது பொய் அது என்னவென்றால், கடவுள் சிலரை ஐஸ்வர்யவான்களாகவும் சிலரை தரித்திரராகவும் இருக்கும்படி நியமித்து விட்டார், முன்குறித்து விட்டார், திட்டமிட்டு விட்டார் என்கிற பொய். இது ரொம்ப தீமையான ஒரு பொய் பாருங்க. இதை யாராவது ஒருவன் நம்பினால் ஒரு மனுஷன் தானாக எடுக்கிற ஒரு முயற்சியை கூட எடுக்காமல் போய் விடுவான். கவனிக்க வேண்டும். ஒரு மனுஷன் கஷ்டப்படுறான்னா அவனுக்குள்ளேயே ஒரு கடவுள் ஒரு இதை வச்சிருக்காரு பாருங்க. அவனே சில பதில்களை தேடுகிறான் வாழ்க்கையில். அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வர்றது என்று யோசிக்கிறான், முயற்சி எடுக்கிறான். அவனுக்குள்ளே ஒரு வேகம் இருக்குது, எப்படியாவது இதுலேருந்து வெளி வந்துட வேண்டும் என்று சில முயற்சிகள் எடுக்கிறான். அதன் விளைவாக சில பலன்கள் உண்டாகிறது. ஆனால் அவங்ககிட்ட போய் சிலரை இப்படி தான் தரித்திரத்திலே கிடக்க வேணும்னு கடவுள் முன்குறிச்சிட்டாராக்கும், தலையில் எழுதிட்டாராக்கும். சிலர் வந்து நல்லா இருக்கும்படி அவர்களுக்கு முன்குறிக்கப்பட்டிருக்கிறது, விதி அப்படி எழுதப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டா எடுக்கிற முயற்சி கூட வீண் போயிடும் பாருங்க. அவனுக்கு எடுக்கிற முயற்சிக்கு கூட இனிமேல் வேகம் வராது அவனுக்குள்ள. அதை கூட நாம் கெடுத்து விடுகிறோம்.
இப்படி அநேக ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள் இப்படி கெட்டு போயிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. மூன்றாவது பொய், நாம் செழிப்பதை தேவன் விரும்புகிறதில்லை என்கிற பொய். எவ்வளோ பெரிய பொய் பாருங்கள். வேத வசனத்தை வாசித்து பார்த்தா எப்படி இதை நம்ப முடியுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் சில கிறிஸ்தவ விசுவாசிகள் அதை நம்புகிறாங்க. நாம் செழிப்பதை தேவன் விரும்புகிறது இல்லை, ஆனால் தேவன் விரும்புகிறார் என்பது தான் வேத வசனத்தில் திட்டவட்டமாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்திலிருந்து வாசித்து கடைசி வரைக்கும் வாசித்து பார்த்தால் நாம் செழிப்பதை தேவன் விரும்புகிறார். மனிதனுடைய தேவைகளை தேவன் எப்படி சந்திக்கிறார் என்பதை, ஆதாமுக்கு எப்படி தேவையை சந்தித்தார் என்பதை பார்த்து கடைசி வரைக்கும் மனுஷனுக்கு எப்படி தேவைகளை சந்திக்கிறார் என்பதை பார்க்கும்போது, கல்வாரி சிலுவையை எண்ணி பார்க்கும்போது, தேவனுடைய அன்பை எண்ணி பார்க்கும்போது, இதையெல்லாம் விளங்கிக் கொள்கிற ஒரு மனுஷன் மெய்யாகவே நான் செழிப்பதை தேவன் விரும்புகிறது இல்லை என்று வாயை திறந்து சொல்லவே முடியாது. அது மிகப்பெரிய ஒரு தவறு, மிகப்பெரிய ஒரு பொய், வாழ்க்கையை கெடுக்கிற ஒரு பொய்யாகி விடுகிறது. இன்றைக்கு நான்காவது பொய்யை குறித்து நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். மக்கள் மத்தியில் பரவலாக நம்பப்படும் ஒரு பொய் இது. அது என்னவென்றால், மணி is evil, பணம் தீமையானது. ஆகவே நாம் பணத்தை வச்சுக்கக்கூடாது, பணத்தை சம்பாதிக்கக்கூடாது, பணத்தில் ஒரு பெருக்கம் ஏற்படக்கூடாது, ஏனென்றால் பணம் தீமையானது என்று அநேகர் இன்றைக்கு நம்புகிறார்கள். அருமையானவர்களே, இது ரொம்ப பெரிய பொய். ஒரு பொய்யை நம்பி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டோம் என்றால் நம்மையே நாம் அழித்து கொள்ளுகிறோம். தேவனுடைய வார்த்தை தேவன் நமக்கு ஏன் கொடுத்திருக்கிறார்னு கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். வாழ்வளிக்கிற வார்த்தைகள் இவைகள். ஏன் இவைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார்னு சொன்னால், கஷ்டப்படுகிறவர்கள், துன்பப்படுகிறவர்கள், வேதனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள், இல்லாமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள், அவருடைய வாழ்க்கைக்கான பதிலை அவர்கள் கண்டடைய வேண்டும். ஜீவனுள்ள தேவன் ஒருவர் இருக்கிறார், அவர் நல்லவர், நம்முடைய தேவைகளை தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி சந்திக்க வல்லவர். அவர் தரித்திரர் அல்ல, அவர் ஏழை அல்ல, அவர் நல்லவர், நம்முடைய தேவைகளை சந்திக்க விரும்புகிறார் என்பதை அறிந்து ஜனங்கள் அவரிடத்திலே வர வேண்டும், எல்லா தேவைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் வேத வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு பாழும் கிணற்றில் அல்லது சிங்கிங் சாண்ட், அமிழ்ந்து போகிற ஒரு மண்ணில் ஒரு மனுஷன் சிக்கி கொண்டிருக்கிறான், அமிழ்ந்து கொண்டே இருக்கிறான், போய்கிட்டே இருக்கிறான் கீழே. அவனுக்கு ஒரு கயிறை போடுறது போல கர்த்தர் இந்த வார்த்தையை போட்டிருக்கிறார். அவர் சொல்கிறாரு, அவருடைய வார்த்தையை அனுப்பி அனைவரையும் சொஸ்தமாக்கினாராம். வியாதியில் இருந்த யாவரையும் எப்படி சொஸ்தமாக்கினார்? வார்த்தையை அனுப்பி சொஸ்தமாக்கிறார். செத்து கொண்டிருக்கிறார்கள், வியாதியில் மடிந்து கொண்டிருக்கிறார்கள், நாசமாகி கொண்டிருக்கிறார்கள். ஒரு கயிறை போடுறார் ஆண்டவர், இதை பிடிச்சிக்கிட்டு வெளியே வா. வார்த்தையை ஒரு கயிறை போட்டு உதவிக்கு அனுப்புறது போல் அனுப்புறார். பிடிச்சி வெளியே வர்றதுக்கு தான் அந்த கயிறை ஒழிய, அந்த கயிறை எடுத்து நாம போட்டு கழுத்துக்கு சுற்றி போட்டு நம்ம நாமே சாகடித்து கொள்ளக்கூடாது. அநேகர் இன்றைக்கு தேவனுடைய வசனத்தை அப்படி தான் பண்ணுறாங்க பாருங்க. இந்த கயிறை மேலே ஏறுறதுக்கு உபயோகப்படுத்தாமல், செழிப்பாகிறதுக்கு உபயோகப்படுத்தாமல், தரித்திரத்திலிருந்து மீள்றதுக்கு உபயோகப்படுத்தாமல், தரித்திரத்திலிருந்து தப்புகிறதுக்கு உபயோகப்படுத்தி, ஐஸ்வர்யத்துக்குள்ளே நுழையிறதுக்கு உபயோகப்படுத்தாமல், நல்லா இருக்கிறவங்க கூட அநேக நேரத்தில் இப்படிப்பட்ட வாழ்க்கை தத்துவங்களை ஏற்றுக்கொண்டு, இப்படிப்பட்ட தவறான தத்துவங்களை ஏற்றுக்கொண்டு, இந்த நம்ம காப்பாற்ற வந்த தேவனுடைய வார்த்தை, வாழ்வளிக்க வந்த தேவனுடைய வார்த்தையை தங்களுக்கு அழிவுண்டாகும்படியாக அவர்கள் தவறாக பயன்படுத்தி கொள்கிறார்கள். ஆகவே தான் வேதவசனத்திலே நம்ம ஒரு காரியத்தை வாசிக்கிறோம். வேதவசனத்தை குறித்து எழுத்து கொல்லுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் யோசித்து பார்த்துருக்கீங்களா? நான் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், தயவுசெய்து அதை குறித்து அதிர்ச்சி அடைய வேண்டாம். அநேகர் இன்றைக்கு வேத வசனத்தின் நிமித்தமாக, வேத வசனத்தை வாசித்து அதனுடைய போதனைகளை சிலர் இடத்துல கேட்டது நிமித்தமாக இன்றைக்கு ஆசீர்வாதம் இல்லாமல் தோல்வியிலே, தரித்திரத்திலே, மற்ற எல்லா பிரச்சனைகளும் சிக்கி இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஏன் அப்படி இருக்கிறீன்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, பைபிளில் இப்படி சொல்லியிருக்கு பிரதர், அதை நான் நம்புகிறேன். பைபிளில் இப்படி சொல்லியிருக்குது, கர்த்தர் இப்படி செய்கிறார்ன்றது. அநேக வியாதியஸ்தரில் கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, பைபிளில் சொல்லியிருக்குது கர்த்தர் தம்மை நேசிக்கிறவர்களை சிட்சிக்கிறார்னு, அதனால தான் கர்த்தர் எனக்கு வியாதியை கொடுத்துருக்கிறார் அப்படின்னு இந்த சுகமாக்க அனுப்பப்பட்ட வார்த்தையை அழிவை கொண்டு வருகிற வார்த்தையாக உபயோகப்படுத்தி இந்த கயிறை பிடிச்சி மேலே ஏறி சுகத்தை பெற்றுக்கொள்ளாமல் இதை கழுத்துக்கு நேராக சுற்றி தங்களையே அதன் மூலமாக அழித்து கொள்ளுகிறார்கள் என்பதுதான் உண்மை. அருமையானவர்களே, யோசித்து பார்க்க வேண்டும். ஆகவே தான் சொல்லுகிறது எழுத்து கொல்லுகிறது என்று. நிறைய பேர் வேதத்தை வாசித்தது நிமித்தம் தோல்வியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ விளக்குகிறேன், கவனியுங்கள். வேதத்தின் வாசித்தது நிமித்தம்னு சொன்னால் வேதம் ஒன்றும் தப்பாக சொல்லில்லை, வேதம் கரெக்டாக தான் சொல்லுது. எங்கே பிரச்சனைன்னு சொன்னால் இவர்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை, அதனால தான் எழுத்து கொல்லுகிறது என்று சொல்லுகிறது. வெறும் இந்த எழுத்துக்களை வாசித்துட்டாங்க, இந்த லெட்டர்ஸை வாசித்துட்டு சரியான அர்த்தத்தை புரிந்து கொள்ளாதனாலே அது அவர்களை கொல்லுகிறதா இருக்கிறது. ஆவிதான் சொல்லுகிறது, எழுத்து கொல்லும் ஆவியோ உயிர்ப்பிக்கிறது என்று. ஆவி எப்படி உயிர்ப்பிக்கிறது? இந்த எழுத்துக்களை வாசித்து ஆவியானவருடைய உதவியை கொண்டு இதை நாம் புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு இதை குறித்த வெளிப்பாட்டை நாம் பெற்று சத்தியத்தை சரியான விதத்தில் துல்லியமாக எக்ஸாக்ட் நாலேஜ் அதை நாம் பெற்றுக்கொள்ளும் போது, ரெவலேஷன் நாலேஜ் வெளிப்பாட்டின் அறிவை பெற்றுக்கொள்ளும் போது, தேவனை குறித்த காரியங்களை துல்லியமாக நாம் அறிந்து கொள்ளும் போது வாழ்க்கையில் விடுதலை உண்டாகிறது. ஆகவே நான் சொல்லுகிறேன், நிறைய பேர் பைபிளை சும்மா எங்கேயோ ஒரு இடத்துல வாசித்துட்டு எதையோ ஒரு வசனத்தை எடுத்து தங்களுடைய வாழ்க்கையின் தத்துவமாக அதை ஆக்கி கொள்கிறார்கள். நிறைய பேர் எனக்கு தெரியும், அவர்களுடைய கோல்டன் வேர்ஸ், தங்க வசனம் என்ன தெரியுமா? நான் நிர்வாணியாய் வந்தேன், நான் நிர்வாணியாய் திரும்புகிறேன். இது பைபிளில் இருக்கா? இருக்கு. பைபிளில் எழுதியிருக்கா? எழுதியிருக்கு. ஆனால் அப்படி சொன்னவன் பிற்பாடு அதை குறித்து வருந்தி அவன் சொல்லுகிறான், ஐயோ நான் அலப்பி விட்டேன், எனக்கு தெரியாதையும் புரியாதையும் பேசிவிட்டேன் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு தன்னுடைய வாயை கழுவி அவன் சுத்தமாக்கி சரியாகி கொள்ளுகிறான். அவன் நான் செய்தது தப்புன்னு சொல்லி அவன் மன்னிப்பு கேட்டு அவன் திருந்தி இழந்ததையெல்லாம் ரெட்டிப்பாக பெற்றுக்கொண்டான். யோபுவின் சரித்திரத்தில் அதை வாசிக்கிறோம்.
அவன் சரியாயிட்டான். இவங்க முதல் பேஜஸ் சில பக்கங்களை வாசித்துட்டு அதோடு நிறுத்திட்டாங்க. கடைசி பக்கங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதற்காக அவன் மன்னிப்பு கேட்டான், திருந்தினான், தன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டான், அவனுடைய வாழ்க்கையும் மாறிச்சு என்பது அப்பொழுது விளங்கும். ஆனால் இன்றைக்கி அநேகர் அந்த சில வசனங்களை எடுத்து வச்சுக்கிறது. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, பைபிளில் இருக்குது பிரதர், பைபிளில் இருக்கு இல்லையா, நிர்வாணியாக தான் நான் வந்தேன், நான் நிர்வாணியாக தான் திரும்புகிறேன். ஆமாம் இருக்குது, ஆனால் நீங்கள் அப்படி எடுத்துக்கொள்ள முடியாது. இல்லை, உங்களுக்கு அது தூக்கு கயிறு மாதிரி உபயோகப்படுத்துறதுக்காக அந்த வசனம் எழுதப்படவில்லை. ஏன் எழுதி இருக்குது? ஆவியானவர் அங்கே எழுதி வச்சிருக்காரோ? ஆமாம் எழுதி வச்சிருக்காரு. ஏன் எழுதி வச்சிருக்காரு? அவன் சொன்னதை அப்படியே எழுதி வச்சிருக்காரு. ஏன் எழுதி வச்சிருக்கிறாரு? நாம் பிரயோஜனம் அடையும்படியாக. எந்த விதத்தில் பிரயோஜனம் அடையணும்? அதை போல நாம் பேசாமல் இருக்கும்படியாக, அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும்படியாக, அவன் செய்த தவறை நாம் செய்யாது இருக்கும்படியாக, எது தவறு எது சரி என்பதை ஆவியானவரின் உதவியை கொண்டு நாம் புரிந்து கொள்ளும்படியாக அங்கே அது எழுதப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இப்படி நிறைய வாழ்க்கை தத்துவங்களை ஜனங்க பைபிள்லேருந்து எங்கேயாவது ஒரு வசனத்தை பொறுக்கிறது பாருங்கள். பொறுக்கி கரெக்டாக அதை எடுத்து ஒரு தூக்கு கயிறு மாதிரி போட்டு இறுக்கிக்கிறது தங்களையே. இப்படி சொல்லியிருக்கு பைபிளில், அதனால் நான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி கடைசியில் அவருடைய வாழ்க்கையே ஒரு பெரிய தோல்விக்குள்ளாக போகிறது. அருமையானவர்களே, எழுத்து கொள்ளுகிறது ஆவியோ உயிர்ப்பிக்கிறது என்பதை நினைவில் வையுங்கள். ஒரு நிச்சயமான வழி உண்டு. இந்த வசனத்தை நாம் சரியாக தான் எடுத்துக்கிறோமா இல்லையாங்கிறது. அது எப்படி தெரியுமா? நான் சொல்லுகிறேன், நீங்கள் எடுத்துக்கொள்கிற வசனம் உங்களுக்கு வாழ்வளிக்கிறதா, உங்களுக்கு ஜீவனை கொடுக்கிறதா, உங்களுக்கு மீட்பை உண்டாக்குகிறதா, உங்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து விடுதலையாகக்கூடிய பலத்தையும் சக்தியும் வேகத்தையும் உங்களுக்கு தருகிறதா? அப்படி அது செய்தால் அதை நீங்கள் சரியான விதத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். ஏனென்றால் அதற்கு தான் இந்த வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி செய்யலையா உங்களை கீழே தள்ளுகிறதா, உங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்குகிறதா, உங்களை நாசமாக்குகிறதா? தேவனுடைய வசனம் அதற்காக அனுப்பப்படவில்லை. வசனத்தை நம்பி தான் இப்படி ஆனன்னு சொல்லக்கூடாது. ஏனென்றால் வசனம் அதுக்காக அனுப்பப்படவில்லை. நாம் அதை தப்பாக புரிந்து கொண்டிருக்கிறோம், தப்பாக உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறோம், தப்பாக அதை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம், சிந்தித்து கொண்டிருக்கிறோம், தப்பான சிந்தனையில் வாழ்க்கையை நாம் அமைத்து கொண்டிருக்கிறோம். ஆகவே கவனிக்க வேண்டும். பணம் தீமையானது என்று சொல்லுகிறார்களே, இது எவ்வளோ பெரிய பொய் பாருங்க. எங்கிருந்து வந்தது? இது பைபிள்லேருந்து தான் வந்தது. பைபிளை தப்பாக புரிஞ்சுக்கிட்டதுனால வந்தது. ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது என்று. அவர் சொல்லுகிறது என்ன? பணம் எல்லா தீமைக்கும் வேறா இருக்குதுன்னு சொல்ல, பண ஆசை தான் எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறதுன்னு சொல்லுகிறார். ஆனால் ஜனங்க அதை அப்படியே வாசிக்க வாசிக்க பாருங்க, வாசித்துட்டு அப்புறம் யாராவது ஒருத்தர் சொல்கிறாங்க அதை பற்றி. சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க? பணம் எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. கொஞ்சம் சுருக்கிட்டார் இப்போ. பணம் ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்குதுன்று சுருக்கி, பணம் எல்லா தீமைக்கும் வேறா இருக்குதுன்று சுருக்கி வச்சாச்சு. அப்புறம் இன்னொருத்தர் வந்து இன்னும் கொஞ்சம் சுருக்கிறார். அது எப்படி சுருக்குறாங்க? பணம் தீமை அப்படி தான் வந்தது. இது எங்கேருந்து வந்தது? ஒன்று தீமோத்தேயு ஆறு பத்துலேருந்து வந்தது. ஆனால் ஆறு பத்து அப்படி சொல்லலை. அதனால தான் ஆலயத்துக்கு போகும்போது பைபிளை கையில் எடுத்துகிட்டு போகணும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கணும், திறந்து பார்க்கணும், அப்படி தான் சொல்லி இருக்குதான்னு நல்லா கவனித்து பார்க்கணும். பார்த்துட்டு அங்கே பார்த்தா போதாது, வீட்டில் வந்து இன்னும் அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும். இதுதான் உண்மையா? இந்த வசனங்களை மற்ற வசனங்களோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும்.
சத்தியங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இதுதான் வேதவசனம் நமக்கு போதிக்கிறது. நான் சொல்லுகிறேன், மகா பெரிய ஒரு தவறு அது, பணம் தீமை என்று சொல்வது. பவுலப்போஸ்தலன் அப்படி சொல்லவே இல்லை. பண ஆசை தான் எல்லா தீமைக்கும் அடிப்படையாக இருக்குது. அது உண்மையா? ஆமாம், உண்மை. பண ஆசை, பண ஆசை வேற, பணம் வேற. பணம் நிறையா இருக்கலாம், ஆனால் பண ஆசை இல்லாமல் இருக்கலாம். பணமே இல்லாமலும் இருக்கலாம், பண ஆசை உடையவர்களாகவும் இருக்கலாம். இதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர், அநேக கிறிஸ்தவர்கள் எனக்கு தெரியும், எப்படி நினைக்கிறாங்கன்னா, நல்ல காலம் பிரதர் எனக்கு பணம் இல்லை, ஏன்னா பணம் தான் எல்லா தீமைக்கும் வேற இருக்குது பாருங்கள், பைபிளில் சொல்லியிருக்கு இல்லையா பிரதர், நல்ல காலம் கர்த்தர் எனக்கு பணத்தை தரல, நான் அந்த தீமையிலேருந்து தப்பிச்சேன், பண ஆசை தான் எல்லா தீமைக்கும் வேற இருக்குதுன்னு சொல்லியிருக்கு. பணம் அல்ல, பணம் அநேக நன்மைகளுக்கும் அடிப்படையாக இருக்குது. அதுதான் வேதவசனத்தின் போதனை. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்க முடியுமா? ஆ, முடியும். எப்படி? பண ஆசை என்பது ஒரு தவறான ஒரு காரியம். ஏன் என்று சொன்னால், நான் சொல்லுகிறேன், ஆங்கிலத்தில் அருமையாக வருது, love of money is the root of all evil. Love of money என்று சொன்னால் ஒரு மனுஷன் பணத்தை அன்பு கூறுகிறான். நான் சொல்லுகிறேன், வாழ்க்கையில் ஒரு காரியத்தை சரியாக வைக்கணும். அன்பு கூறுவது என்கிற வார்த்தையை பொருளுக்கு உபயோகப்படுத்தவே முடியாது. நான் என் காரை அன்பு கூறுகிறேன், என் மோட்டார் சைக்கிள் அன்பு கூறுகிறேன், I love my car, I love my motor சைக்கிள்னு சொல்கிறதே தப்பு. ஏனென்றால் இந்த லவ் என்கிற வார்த்தை, அன்பு கூறுகிறது என்ற வார்த்தை பொருந்தவே பொருந்தாது பொருள்களோட. அன்பு என்கிறது நாம் இன்னொரு நபரை அன்பு கூறலாம், மனைவி அன்பு கூறலாம், புருஷனை அன்பு கூறலாம், பிள்ளைகளை அன்பு கூறலாம், நம்ம உண்டாக்கின தேவனாகிய கர்த்தரை நாம் அன்பு கூறலாம். வேதவசனம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தரை அன்பு கூறுவாயாக. எப்படி அன்பு கூறுவாயாக? முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. அப்படியே உன் அயலானிடத்திலும் அன்பு கூறுவாயாக. அன்பு என்கிற வார்த்தையை வந்து பொருள்களோடு பொருந்தாது, அது நபர்களோடு தான் பொருந்தும். இன்னொரு பர்சனை தான் நாம் அன்பு கூற முடியும், இன்னொரு ஆளை தான் நாம் அன்பு கூற முடியும் ஒழிய பொருட்களை அன்பு கூற முடியாது. இன்றைக்கு சொசைட்டியில், சமுதாயத்தில் என்ன பிரச்சனை நான் சொல்லுகிறேன், தலைகளாயிடுச்சு பாருங்க. இன்றைக்கு சமுதாயத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால், நாம் பணத்தை அன்பு கூறுகிற ஒரு சமுதாயத்தில் இருக்கிறோம், மக்களை உபயோகப்படுத்தி கொள்ளுகிற ஒரு சமுதாயம் இது. தலைகீழ். பணத்தை உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும் நம்முடைய பிரயோஜனத்துக்காக, ஆனால் மற்றவர்களை அன்பு கூற வேண்டும், கர்த்தரை அன்பு கூற வேண்டும், மற்றவர்களை அன்பு கூற வேண்டும். இது அப்படியே தலைகீழாக்கி பொருட்களை அன்பு கூர்ந்து மக்களை உபயோகப்படுத்தி கொள்ளுகிற உலகம். We use people and love things. We love money and use people. That is what is wrong with society today. இதனால தான் பிரச்சனையே, இதனால தான் குடும்பங்களில் பிரச்சனை, இதனால தான் சமுதாயத்தில் பிரச்சனை, இதனால தான் தேசங்களில் பிரச்சனை, இதுதான் மனுஷனுடைய பிரச்சனையே இன்றைக்கு. அருமையானவர்களே, ஆகவே தான் பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறதுன்னு சொல்லியிருக்குது. உண்மைதான், எல்லா தீமைக்கும் வேறு அதுதான். இன்றைக்கு திருடி விட்டு ஜெயிலில் இருக்கிறவனை கேட்டு பாருங்கள், அவன் சொல்லுவான், ஆமாம் நான் ஆடம்பர வாழ்க்கை வாழணும்னு நான் திருடினேன், பணம் இல்லை அதனால் திருடினேன். அவனுடைய தீமைக்கு என்ன வேறு? பண ஆசை. திருட போகிற இடத்துல ஆள் தடுக்க வர்றாங்க, அவனை கொலை செய்கிறான். ஏன்பா கொலை செய்த? பண ஆசை, எப்படியாவது அந்த நகையை பிடுங்கணும், எப்படியாவது அந்த பொருளை திருடணும், பணத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும், எப்படியாவது நான் வாழ்க்கையில் உயரணும்னு அவனுக்கு ஒரு இது பாருங்க. ஆகவே திருடுகிறான். பண ஆசை எல்லா கொலைக்கும், எல்லா திருட்டுக்கும், எல்லா கொள்ளைக்கும், எல்லா தீமைக்கும் பண ஆசை வேறாக இருக்குது. குடும்பங்களில் அநேக தீமைகளுக்கு பண ஆசை வேறாக இருக்கிறது. ஆகவே தான் பவுல் அப்போஸ்தலன் அப்படி சொன்னார், பண ஆசை தான் எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது என்பது மாபெரும் உண்மை. ஆனால் பணம் தீமை என்கிறது உண்மை அல்ல. நன்றாக கவனிக்க வேண்டும். பணம் தீமை என்பது உண்மை அல்ல என்பதற்கு நான்கு காரணங்களை உங்களுக்கு நான் எடுத்து காண்பிக்க விரும்புகிறேன். ஒன்று, நம்முடைய தேவனாகிய கர்த்தரே ஐஸ்வர்யத்துக்கெல்லாம் சொந்தக்காரராக இருக்கிறார். பணம் தீமைன்னு சொன்னால் அவர் தான் நிறைய வச்சிருக்காருங்க. பரலோகத்தை பற்றி பைபிளில் வாசித்து பாருங்க, வீதியெல்லாம் தங்கத்தினால செய்யப்பட்டிருக்கிறதாம். அவரை போல ஒரு ஆடம்பரத்தை இந்த உலகத்துல எங்கேயும் நாம் பார்க்க முடியாது. இப்போ அவரை பற்றி வாசித்து பார்த்தா அப்புறம் இதெல்லாம் மங்கலாக தெரியும் நமக்கு, சாதாரண காரியமாய் தெரியும். ஏனென்றால் அவர் அவ்வளவு பெரிய ஐஸ்வர்ய சம்பன்னர். அவர் அவர்கிட்ட குறைவே கிடையாது. தங்கத்தில் ரோடு போட்டிருக்காருன்னா பாருங்கள், நாம் தாரில் ரோடு போடுறோம் நம்ம ஊரில், நமக்கு அது விளங்கவே விளங்காது. அவர் அப்பேற்பட்ட தேவன். அவர் என்ன சொல்ல போகிறீங்க நீங்கள்? அந்த தங்கம் வெள்ளியும் பொண்ணும் அவரை கெடுத்துருச்சா? ஒரு இடத்துல சொல்லுகிறார் அவரே, கர்த்தர் சொல்லுகிறார் ஒரு தீர்க்கதரிசியின் மூலமாக, வெள்ளியும் என்னுடையது பொன்னும் என்னுடையது என்று கர்த்தர் சொல்லுகிறார்னு எழுதியிருக்குது. நான் கேட்குறேன், வெள்ளியும் என்னுடையது பொன்னும் என்னுடையதுன்னு கர்த்தர் சொல்கிறார். அநேக கிறிஸ்தவர்கள் என்ன சொல்கிறாங்க, வெள்ளியும் பொண்ணும் அதெல்லாம் பக்கத்தே வரக்கூடாது, அதெல்லாம் கர்த்தருடையதே கிடையாது, கர்த்தர் அதெல்லாம் வெறுக்கிறாருன்னாங்க. கர்த்தர் அதை வச்சிருக்காரு, அது என்னுடையதுன்றார். கர்த்தர் எனக்கு அது சொந்தமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த வெள்ளியும் பொண்ணும் கர்த்தரை கெடுத்துருச்சா? அது கர்த்தரை தீமைக்குள்ள வழி நடத்துருச்சா? கிடையாது. பாருங்க, இந்த பணம் என்கிறது ஒரு நியூட்ரல், இது நடுத்தரம் வைக்கிறது. ஒரு நூறுரூவா நோட்டு ஒருவன் கையில் இருக்குதுன்னா அந்த நூறுரூவா நோட்டை எடுத்துக்கொண்டு போய் சாராயம் குடித்து அழிந்தும் போகலாம். அல்லது அதே நூறுரூவா நோட்டை எடுத்துக்கொண்டு போய் நல்ல ஹோட்டலில் திருப்தியாக சாப்பிட்டு தன்னுடைய குடும்பத்துக்கு வேண்டியதையும் வாங்கி கொண்டு போய் கொடுத்து அவர்களையும் அவன் போஷிக்கலாம், இல்லையா? ரெண்டும் பண்ணலாம். அந்த பணம் வந்து நீ வந்து சாராய கடைக்கு போனீன்னா உன்னோட வரமாட்டேன், நீ ஹோட்டலுக்கு போனால் தான் வருவேன்னு சொல்ல போகிறது இல்லை. அந்த பணத்துக்கு வாய் இல்லை, அது எங்கே கொண்டு போகிறானோ அது கூட வரும். அது எதுக்கு வேணால் நாம் செலவழிக்கலாம். அது யார் கையில் இருக்கிறதுங்கிறத பொறுத்து தான் அது நன்மையானதாகவோ தீமையானதாகவோ செயல்படுகிறது. நல்ல ஆள்கையில் அதனால தான் பணம் இருக்கணும். ஆகவே தான் நான் விசுவாசிக்கிறேன், நல்ல கிறிஸ்தவ விசுவாசிகள், நித்திய ஜீவனை பெற்றவர்கள், நன்மையை செய்ய வேண்டும் என்று வாழுகிறவர்கள், நல்ல சுவாபத்தை உடையவர்கள், இவர்களுடைய கையிலே ஏராளம் தாராளமாக பணம் இருக்க வேண்டும். ஏனென்றால் அப்போதான் நன்மையை செய்ய முடியும். அப்படிதான் இவர்கள் மற்றவர்களுக்கு ஏதாவது செய்ய முடியும். பணம் வந்து நடுத்தரம் வைக்கிறது. இது வந்து நல்லவங்க கையில் நல்லது செய்கிறது, கெட்டவங்க கையில் கெட்டது செய்கிறது. இதை கொண்டு போய் சாராயமும் வாங்கலாம், அதை கொண்டு போய் பைபிளும் வாங்கி அதை மற்றவர்களுக்கு கொடுக்கவும் செய்யலாம். ரெண்டும் செய்யலாம்.
ஆகவே பணம் தீமை அல்ல, பண ஆசை, அந்த மனுஷன் அவனுக்குள்ளே இருக்கிற ஆசை, கடவுள் அன்பு கூறுறதுக்கு பதிலாக பணத்தை அன்பு கூறுகிறானே, தன்னுடைய குடும்பத்தை அன்பு கூறுறதுக்கு பதிலாக பணத்தை அன்பு கூறுறானே, அவனுக்கு பிரச்சனை அது. அந்த மனுஷனுக்குள்ள பிரச்சனை இருக்குது ஒழிய பணத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்கிறது தான் வேத வசனத்தின் போதனை. பணம் எல்லா தீமைக்கும் வேறாக இருக்குதுன்னு சொன்னால், அல்லது பணம் தான் தீமைன்னு சொன்னால், அப்போ கர்த்தரிடத்துல ஏராளமாக இருக்குது, அப்போ அவரை போல தீமை உள்ளவர் யாரும் இருக்க முடியாதுன்னு ஆகிவிடும். கர்த்தர் அவ்வளவு ஐஸ்வர்யத்தையும் வைத்துக்கொண்டு அவ்வளவு ஐஸ்வர்ய சம்பன்னராக இருந்து கொண்டு மகா பெரிய பரிசுத்தராயும் இருக்கிறார். பாவத்தை நோக்கி பார்க்கக்கூடாத சுத்த கண்ணர் என்று வேதவசனம் அவரை குறித்து சொல்லுகிறது. சிந்தித்து பாருங்கள். ரெண்டாவது காரணம், தேவன் ஐஸ்வர்யத்தை உடையவர், ஐஸ்வர்யத்துக்கு சொந்தக்காரர் என்பது மட்டுமல்ல, ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறவர் என்று வேதவசனம் நமக்கு போதிக்கிறது. உபாகமம் எட்டு பதினெட்டுல நாம் வாசிக்கிறோம், உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உனக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவர். யார் கொடுக்கிறது? அவர் கொடுக்கிறார். ஐஸ்வர்யத்தை யார் கொடுக்கிறது? அதை சம்பாதிக்க பலனை யார் கொடுக்கிறது? அவர் கொடுக்கிறார். அது கர்த்தரிடத்திலிருந்து வருகிறதாம். அப்ப தீமையை கொடுப்பாரா கர்த்தர்? மத்தேயு ஆறாம் அதிகாரத்திலே மாம்சத்திலே வெளிப்பட்ட தேவன் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் எண்ணத்தை புசிப்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உண்போம் என்பதை குறித்து கவலைப்படாதிருங்கள். அஞ்ஞானிகளை இவைகளெல்லாம் நாடி தேடுகிறார்கள், ஆனால் உங்கள் பரமபிதா இவையெல்லாம் உங்களுக்கு தேவை என்பதை அறிந்து வைத்திருக்கிறார். அறிந்து வைத்து சந்திக்கிறாரா? அதுக்கு முந்தின சில வசனங்களை வாசித்து பார்த்தால் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆகாயத்து பறவைகளை பாருங்கள், காட்டு புஷ்பங்களை பாருங்கள், காட்டு புல்லை பாருங்கள் என்றார். இன்னைக்கு இருந்து நாளைக்கு இல்லாமற் போகிற அந்த புல்லுக்கு ஆண்டவர் எவ்வளவாய் உடுத்தி வைக்கிறாராம். சாலமோன் என்கிற ஒரு ராஜா இருந்தான், ஆடம்பரத்தில் வாழ்ந்த ராஜா. அவனுடைய ஆடம்பரத்தையும் அவனுடைய சொகுசையும் அவனுடைய ஐஸ்வர்யத்தையும் காண எக்ஸிபிஷன் மாதிரி வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு உலகமெங்கும் இருந்து ஜனங்கள் வந்தார்கள். ராஜாக்கள் ராணிகள் கூட வந்தார்கள், வந்து சும்மா பார்த்துட்டு போகிறதுக்கு எப்படி இருக்காருன்னு. அவ்வளவு ஆடம்பரமாக வாழ்ந்தவன். அவனை காட்டிலும் இந்த காட்டு புஷ்பங்களுக்கும் காட்டு புல்லுக்கும் கர்த்தர் உடுத்து வைக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, நான் சொல்லுகிறேன், ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறவர் அவர் தேவன். ஆகவே தான் நான் நம்புகிறேன் பணம் தீமை அல்ல என்று. கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது, அது எப்படி தீமையாக இருக்க முடியும்? மூன்றாவது காரணம், கர்த்தர் ஈவை மனுஷனுக்கு கொடுக்கும்போது அந்த ஈவு மதிப்பு மிக்கதாக இருக்கிறது, முக்கியம் வாய்ந்ததாக இருக்கிறது, அது ஒரு நோக்கத்துக்காக கொடுக்கப்படுகிறது. வேதவசனம் சொல்லுகிறது யாக்கோபு ஒன்று பதினேழுல, எல்லா நன்மையான ஈவு பூரணமான வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எங்கேருந்து வருது இதெல்லாம்? நன்மையான ஈவு, பூரணமான ஈவெல்லாம் எங்கேருந்து வருது? எல்லா நன்மையும் எங்கேருந்து வருது? பரத்திலிருந்து இறங்கி ஜோதிகளின் பிதாவாகி தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறதாம்.
நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, அங்கிருந்து தான் வருது ஐஸ்வர்யம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கக்கூடிய பலன், ஆற்றல், இவளெல்லாம் அந்த தேவன் தான் கொடுக்கிறார். அவரிடத்திலிருந்து வருகிற ஒன்றும் தீமை என்று இருக்க முடியாது. இது ஒரு நோக்கத்துக்காக கொடுக்கப்படுகிறது. இதுதான் மூணாவது காரணம். ஆகவே தேவன் ஐஸ்வர்யத்தை உடையவராயிருக்கிறார், ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறவராயிருக்கிறார். அவரிடத்திலிருந்து வந்ததென்றால் அதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, அதுக்கு மதிப்பு இருக்குது, அது அவசியம் என்று சொல்லி தான் அவர் கொடுக்கிறார். அவசியம் இல்லாமல் ஒன்று தர்றதில்லை அவர். அவசியம் என்கிறபடினாலே அவர் கொடுக்கிறார். அது முக்கியம் என்று அவர் நினைக்கிறபடினாலே அவர் கொடுக்கிறார். ஆகவே அதை தீமை என்று சொல்ல முடியாது. நான்காவது, தேவன் தீமையான ஒன்றையும் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பதில்லை. வேதவசனம் சொல்லுகிறது, பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பரலோக பிதா, நல்ல பிதா நன்மையானவர்களை தருவது அதிக நிச்சயம் அல்லவா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை ஏன் கொடுக்கிறார்? அது நன்மையானதாக இருக்கும் என்று எண்ணி தான் கொடுக்கிறாரு. தீமையானதாக இருக்க வேணும்னு சொல்லி கொடுக்கறது இல்லை. அது மனுஷனுடைய தேவைகளை சந்திக்கும், அவனுக்கு நல்லதை செய்யும், அவன் தன்னுடைய குடும்பங்களை தேவையை சந்திக்க அது உதவும், அவன் உடுக்க உண்ண அவன் புசிக்க அது ஏதுவாயிருக்கும் என்று சொல்லி எண்ணி தான் கர்த்தர் தருகிறார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறார். அதுக்கு தான் கொடுக்கிறார். அதை மிஸ்யூஸ் பண்ணலாம், அபியூஸ் பண்ணலாம், அதை தவறாக எடுத்துக்கொண்டு பண ஆசை உள்ளவர்களாகி நாம் தீமையாக அதை மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் கர்த்தர் ஐஸ்வர்யத்தை தரும்போது அது நன்மை என்று எண்ணி தான் தருகிறார் நமக்கு. ஆகவே பணம் தீமைன்னு சொல்ல முடியாது. பணத்தை உபயோகப்படுத்துகிற ஆள் அவன் உள்ளத்தில் தவறான ஆசைகளை வைத்து தவறான விதத்தில் அதை உபயோகப்படுத்த முடியும். அப்பொழுதுதான் அது தீமையாக மாறுகிறது. உதாரணத்துக்கு நெருப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். நெருப்பு எடுத்துக்கொண்டால் அது காட்டை எரிக்கிறது, வீட்டை எரிக்கிறது, ஆட்கள் கூட சில நேரத்தில் நெருப்பில் எரிஞ்சு சாகிறார்கள். ஆனால் அதே நெருப்பு தான் தினந்தோறும் நாம் சமையல் செய்கிறதுக்கு உதவுகிறது. நாம் வீட்டில் சாப்பிட்றோம்னா நெருப்பை வச்சு தான் சமைக்கிறாங்க. குளிர் தேசங்களில் பார்த்தீங்கன்னா வீடுகளில் நெருப்பை வச்சு தான் சூடு உண்டாக்குகிறார்கள். இல்லைன்னா குளிரில் செத்து போவார்கள். காப்பாற்றுகிறது நெருப்பு அவர்களை. வீட்டை எரிக்கிறதுக்கு பதிலாக வீட்டில் அது எரிஞ்சு அது சூடை உண்டாக்குகிறது அவர்கள் பிழைக்கும்படியாக. அநேக என்ஜின்கள் ஓடுகிறதுக்கு நெருப்பு உதவுகிறது. வாழ்க்கைக்கு எவ்வளோ பயன்படுகிறது பாருங்கள் நெருப்பு. நெருப்பு தீமைன்னு சொல்ல முடியாது. காட்டை கொளுத்திட்டதுனால, வீட்டை கொளுத்திட்டதுனால, அல்லது யாரோ பற்றி எரிஞ்சதுனால இது தீமைன்னு சொல்கிறது இல்லை. நாம் அன்றாடம் உபயோகப்படுத்துகிறோம். அது இல்லாமல் வாழ்வதே கடினம். தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்கள். தண்ணீரில் எத்தனையோ பேர் மூழ்கி சாகிறார்கள். ஆனால் தண்ணீர் இல்லாமல் வாழ முடியுமா? அத்தியாவசியமான ஒன்று. மரஞ்செடிகளுக்கு கொடிகளுக்கு கூட தண்ணி தேவைப்படுகிறது. தண்ணி இல்லாமல் வாழ்க்கையே கிடையாது. அவ்வளவு அத்தியாவசியம். அதனால் தண்ணி தீமைன்னு நாம் ஒதுக்குறது இல்லை. அது போலவே தான் பணமும்.
பணமும் அப்படிதான் பாருங்க. அது நன்மையானவைகளுக்காக உபயோகப்படுத்தப்பட முடியும், தீமையானவைகளுக்காகவும் உபயோகப்படுத்தப்பட முடியும். ஒரு மனுஷன் சரியில்லைன்னா, அவனுக்குள்ள நித்திய ஜீவன் இல்லைன்னா, அவனுக்குள்ளே அவன் ஆண்டவரை குறித்த ஒரு சரியான அறிவு இல்லைன்னா, வாழ்க்கையை குறித்த ஒரு சரியான அறிவு இல்லைன்னா, பண ஆசை உள்ளவனாக அவன் இருக்கிறான். அந்த பணத்தை தீமைக்காக அவன் உபயோகப்படுத்துகிறான். ஆனால் அவனுக்குள்ள புனிதமான நோக்கங்களை உடையவனாயிருந்து, தேவனை அன்புகிறவனாயிருந்து, தேவனுடைய நோக்கங்களுக்காக வாழுகிறவனாயிருந்தால் அவன் அந்த பணத்தையே தேவனுடைய நோக்கங்களுக்காக செலவிட ஆரம்பிக்கிறான். தன்னுடைய தேவைகளுக்காகவும், தன்னுடைய குடும்பத்தின் தேவைகளுக்காகவும், ஊழியத்தின் தேவைகளுக்காகவும், கர்த்தருடைய சித்தம் நோக்கம் நிறைவேறும்படி அந்த தேவைகளுக்காகவும் அவன் அந்த பணத்தை செலவழிக்க ஆரம்பிக்கிறான். அருமையானவர்களை, எப்படிப்பட்ட எண்ணத்தை உள்ளத்தில் வைத்திருக்கிறீர்கள் என்பதை எண்ணி பாருங்கள். என்ன எண்ணம்? ஏனென்றால் எண்ணம் எதுவோ அப்படித்தான் நாம் இருக்க போகிறோம். பணம் தீமை என்று சொல்வது தவறு. ஏனென்றால் பண ஆசைதான் எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. பணம் உங்களுக்கு உதவும். கர்த்தர் ஐஸ்வர்யத்தை தருகிறவர், உங்களை ஆசீர்வதிக்கிறவர், உங்களை நடத்துகிறவர். அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார். உங்களையும் அப்படி வைக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அருமையானவர்களை, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.